நான் வரேன். நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு துக்ளக் ரமேஷ் அவர்கள்.
இல்லையா அப்படிங்கிறது கூட தயாரா.
சார் வணக்கம்.
வணக்கம்.
CP Radhakrishnan குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தேர்வு செய்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இருக்கிறது, எப்படி பார்க்கிறீங்க?
தமிழ்நாட்டிற்கு பெருமை தேடக்கூடிய ஒரு விஷயம், பாரத பிரதமர் அவர்கள் சரியான தேர்வு, மத்திய அமைச்சரவை பாரத பிரதமர் இந்த தேர்வு என்பது மிகச்சரியான தேர்வு என்று நான் பார்க்கிறேன். திரு CP Radhakrishnan அவர்கள் அதற்கு தகுதியானவர், பண்பாளர், நேர்மையாளர், தமிழக அரசியலில் ஒரு நீண்ட பொது வாழ்வுக்கு சொந்தக்காரர். ஆகவே இதை அரசியல் படுத்துகிறவர்கள் பாரதிய ஜனதாவினுடைய முயற்சிகளுக்கு எப்படியாவது களங்கம் கற்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி மத்தியிலே ஆட்சியில் இருந்தபோது எப்படியெல்லாம் எல்லா நிறுவனங்களையும் அரசியல் படுத்தியது என்பதை மறந்துவிட்டு சில பேர் விமர்சிக்கிறார்கள். ராஜ்பவன்கள் பிரதேச காங்கிரஸ் கமிட்டியினுடைய அலுவலகங்களாக செயல்பட்டதுதான் யூபிஏ அரசியல். அதற்கு முன் இந்திரா காந்தி அம்மையார், ராஜீவ் காந்தி அம்மையார், அவையெல்லாம் எப்படி நடைபெற்றன என்பதையெல்லாம் மறந்துவிட்டு சில பேர் விமர்சிக்கிறார்கள். முழுக்க முழுக்க காங்கிரஸ்காரர்களையே கவர்னர்களாக நியமித்த காலத்தை எல்லாம் மறந்துவிட்டு சில பேர் விமர்சிக்கிறார்கள். திரு CP Radhakrishnan அவர்கள் ஒரு பண்பாளர், நேர்மையாளர், நடுநிலையாளர், இந்த பதவிக்கு முழு பொருத்தமானவர். தமிழகத்திற்கு பாரத பிரதமர் அவர்கள் பெருமை சேர்த்திருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன்.
மிக்க நன்றி திரு ரமேஷ், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு வர திரு ஐயநாதன்.